ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஒட்டுமொத்த ஏன் இந்தியாவுமே உலுக்கிய சம்பவம் ஜாபர் சாதிக் என்ற அந்த ஒற்றை பெயர். யார் அந்த ஒற்றை பெயர்? நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறாங்க, நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, நிறைய பேர் திமுக வந்து ஒரு போதைக்கு அது வந்து உருவாக்குற ஒரு கட்சி அப்படின்றலாம் அதிகமாக பேசுகிறாங்க. ஆனால் இன்றைக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஜாபர் சாதிக்கிற்கு. அவர் வெளிநாடுகள்லாம் செல்ல முடியாது, தலைமறைவு ஆயிருக்கிறாரு. இந்தியாவுக்குள்ளே இருக்கிறாரா இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறாரான்றதை விட அவர் இனி வெளியே போக முடியாது, பொறி வச்சு பிடிச்சிருவாங்க. அவர், அவருடைய தம்பி, இரண்டு தம்பிகளும் இப்படி ஒரு பெரிய நெட்வொர்க்கை எப்படி பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டியிருக்கிறார் இந்த சா ஜாபர் சாதிக் அப்படின்ற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ரசாயன பொருட்களை பலாயிரம் கோடி ரூபாய்க்கு எப்படி இங்கே இந்தியாவில் இருந்துக்கிட்டே மாஸ்டர் பிளான் பண்ணி வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணார்? இப்படி பல கேள்விகள் இருக்குது. பல தகவல்களோடு நான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை ம சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஜாபர் சாதிக் போன்ற ஆட்களை போன்ற நிறைய தகவல்களை என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். சினிமா, அரசியல், தொழில் இந்த மூன்றுத்துலேயும் எப்படி ஒரு வல்லவனாக திகழ்ந்த முடியும் இந்த ஜாபர் சாதிக்கால்? இந்த ஜாபர் ஜா சாதிக்கு கிட்ட ஏது இவ்வளவு பணம்? யாராவது கேள்வி எழுப்பியிருக்கிறாங்களா? கேள்வி எழுப்பப்பட்டிருந்தால் அப்போதையே அதுக்கான பதில் கிடைச்சிருக்கும் இல்லையா? ஏகப்பட்ட பிஸ்னஸ், ஏகப்பட்ட பட தயாரிப்பதற்கான காசு கொடுக்கிறது, தொழில் தொடங்குறது, அரசியலில் பணம் கொடுக்கிறது, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் கொடு, இப்படி ஒரு பணத்தால் புரண்ட மனிதர் தான் இந்த ஜாபர் சாதிக் அவர்கள். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற ஒரு பழமொழி யாருக்கு பொருந்துனுச்சோ இல்லையோ இந்த ஜாபர் சாதிக்கு அழகாக பொருந்திருக்கிறது. அவர் எதனால் ஒரு முக்கியமான இதாக பார்க்கப்படுது அப்படின்னா, ஒரு ஒரு ஜென்ரேஷனையே அழிக்கக்கூடிய அளவிற்கு அவர்கிட்ட அந்த போதைப் பொருள் பிடிப்பட்டதாக சொல்லப்படுது. ஒரு ஐம்பது கிலோ, அதை வைத்து பலாயிரம் கிலோ கணக்கில் அந்த ஒரு போதைப் பொருளை சூடப்பெற்றான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ரசாயனத்தில் எடுக்கக்கூடிய மெத்தம்பெட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு போதைப் பொருள், அந்த போதைப் பொருளோட விளைவு செக்ஸ் ரீதியாகவும் அதிகமாக பயன்படுத்துவதற்கு உதவுமா, போதையும் தலைக்கு மேலே எகிரி என்ன பண்ணுவோம் அப்படின்றத விட இங்கே நம்மள்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சா போதையை விட மிக மிக பவர்ஃபுல்லாக இந்த மெத்தப்பெட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு போதைப் பொருள் இங்கே தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நபர் டெல்லியில் வைத்து தயாரித்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இப்படி பல நாடுகளுக்கு ஒரு ஏற்றுமதி பிஸ்னஸை செஞ்சுருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு வேலையை ஒரு ஒரு தமிழை ஒரு டெல்லியில் வைத்து ஒரு சின்ன குடோனில் வைத்து இப்படி செஞ்சுருக்கிறார். இப்படி கேள்வி எழும்புள்ள அள்ளி அள்ளி கொடுக்கும் பொழுது ஏது இவ்வளோ காசுட்ட அப்படின்றத யாராவது யோசிச்சோமா? அந்த Jabar Sadik அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த நபர் ஏன் இவ்வளோ காசு ரூபா கொடுக்கணும் அப்படின்ற யாராவது யோசிச்சோமா?
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி, நெல்லை மாவட்டங்களுக்கு மத்திய அரசே கைவிட்ட பிறகு எல்லாரும் நிதி கொடுத்தாங்க. ஆனால் Jabar Sadik அப்படின்ற ஒரு நபர் எந்த ஒரு பின்புலமுமே இல்லாமல் ஏன் போய் நிதி கொடுக்கணும் அப்படின்ற கேள்வி யாராவது வைத்தாங்களா? அவர் பணம் கொடுக்கும் பொழுது ஒரு அரசியல்வாதியாக கூட இல்லைன்ற மாதிரிலாம் தகவல் வெளியாகுது. அது மட்டும் இல்லாமல் திமுகவில் ஒரு உச்சபட்ச மூத்த நிர்வாகி மாதிரி ஒரு பதவி கொடுத்துருக்குறாங்க. அயலக மாவட்ட அயலக பொறுப்பு பணியை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது வெளிநாடுகளில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு உதவி செய்கிறது, அவர்களை ஏதோ பிரச்சனைனா கொண்டு வர, இது போன்ற ஆட்களுக்கு உதவி செய்வதற்காக அந்த பணி திமுகவில் நியமிக்கப்பட்ட பணியில் துல்லியமாக அந்த பதவியை எதற்காக வாங்கணும் இந்த Jabar Sadik அவர்கள்? இந்த ஜாபர் சாதிக்கு அந்த பதவி ஏன் கொடுக்கணும் அப்படின்ற திமுக என்னைக்காவது யோசிச்சதுண்டா? இப்போ யாரையுமே நம்ப முடியல. ஏன்னா முதலமைச்சரோடு நெருங்கி இருக்கிறார், உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு ரொம்ப நெருங்கி இருக்கிறார். உடனடியாக அவரோடு எடுத்த புகைப்படங்கள், அவருக்கு அவருக்காக போட்ட பதிவுகள் அத்தனையும் டெலீட் செய்யப்படுகிறது. ஒரு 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 போதை மாஃபியாவை இந்த டெல்லியில் அரசு கைது பண்ணியிருக்கிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. பார்த்தீங்கன்னா ஒரு பல பிஸ்னஸ்ங்க, ஒரு பிஸ்னஸ் ரெண்டு பிஸ்னஸ் இல்லை, பல பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பிஸ்னஸ் வழியாக ஒரு சின்ன கடைக்கு பின்னாடி வைத்து பெரிய அளவில் போதை பொருளை, கடத்தல் பொருளை அழகாக ரொம்ப நேர்த்தியாக செஞ்சிருக்கிறார் இந்த Jabar Sadik அவர்கள். கொஞ்சம் நாட்கள் ஆயிடுச்சு, முன்பே போட்டிருக்கணும். படிக்கும் பொழுது நானே அதிர்ந்து போனேன். ஒரு தமிழை டெல்லியிலிருந்து ஒரு பொருளை எப்படி ஏற்றுமதி பண்ணியிருக்கிறான் அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, இவ்வளோ துணிச்சலும் இவ்வளோ தைரியமும் யாருக்கு வந்தது, எப்படி வந்தது? அதுவும் திமுகவில் ஆளும் கட்சியில் பதவியில் இருந்து கொண்டு, உச்சபட்ச அதிகாரம் நிறைந்த ஒரு நிர்வாகியாக இருந்து கொண்டு எப்படி இப்பேற்பட்ட ஒரு வேலையை பார்க்க முடியும்? அவங்க சொல்லக்கூடிய மதிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல். ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அந்த போதைப் பொருள் விற்ற ரூபாயே வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே கிடைத்ததாக சொல்லப்படுது. இப்போ பார்த்துக்கோங்க, இப்போ எந்த அளவுக்கு மனுஷன் சம்பாரிச்சிருப்பார் அப்படின்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. Jabar Sadik அவர்கள் முன்பு பணக்காரனா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியலை, அது தேவையில்லாத விஷயம். இப்போது அகப்பட்ட பிறகு பல கோடி ரூபாய்க்கு ரா எப்படி சொல்கிறது, ஒரு ராஜாதிபதி அப்படின்ற மாதிரி அவர்களை இது பண்ணுறாங்க. Look out notice look out notice கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்த ஒரு சந்தேக வளையத்துக்குள்ளே வந்து வந்து ஜாபர் சாதிக்கை கைது செய்ய காத்து கொண்டிருக்கிறாங்க. உளவு வந்து அமெரிக்காவிலிருந்து ஒரு ஒரு ஃபோர்ஸ் ஒன்று இருக்குது. அங்கே வந்து எப்படின்னா, இங்கே எப்படி சிபிஐ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட்மெண்ட்டோ அங்கே போ வந்து போதைப் பொருளை கண்டுபிடிப்பதற்காகவே ஒரு ஃபோர்ஸ் வந்து அமெரிக்காவில் இருக்குது. அமெரிக்கா அந்த ஃபோர்ஸ் கிட்டேருந்து இது மாதிரி இந்தியாவிலிருந்து தான் ஏற்றுமதி ஆகுதுன்னு சொல்லி டெல்லிக்கு ஒரு உத்தரவு, அதாவது ஒரு ஒரு தூது வந்து ஒரு உளவு செய்தி வந்து அங்கிருந்து யார் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கப்பட்ட பட்சத்தில் ஒரு மூணு நபர்கள் ரொம்ப கூலாக ரொம்ப அழகாக உட்காந்து பொட்டணம் மதிச்சுட்டு இருந்திருக்காங்க டெல்லியில். இப்போது எந்த அளவுக்கு கேஷுவலாக அந்த வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பாங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு வருடமாக இந்த தொழில் நடக்கதா சொல்லப்படுது. இந்த ரெண்டு வருடத்தில் ரெண்டாயிரம் கோடி ரூபாய். ஆக இப்போ இன்னும் எத்தனை நாட்களுக்கு முன்னாடி பண்ணியிருப்பாங்க, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்டிருக்கும், எவ்வளோ ரூபா சம்பாதிச்சிருப்பாங்க, எத்தனை குறிப்பாக பதினெட்டு வயசு இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க குறிவைக்கிற அந்த நபர்களே பதினெட்டு வயசு இளைஞர்கள் தான். அந்த பதினெட்டு வயசு இளைஞர்களும் எவ்வளோ ரூபாய்க்கு அதை வாங்கியிருப்பாங்க. அதுவும் இப்போது நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக கிடச்சிருது இப்போது சில போதை வஸ்துக்கள். ஆனால் இந்த இந்த மெத்தாம்பெட்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு போதைப் பொருள் சூடோபெட்ரான் அப்படின்ற ரசாயன பொருள் மூலியமாகத்தான் அந்த மெத்தப்பெட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போதைப் பொருள் தயாரிக்கப்படுகிறது. ஏன் வெளிநாட்டை டார்கெட் வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு எவ்வளோ ஒரு கிராம் கணக்கில் சொல்கிறாங்க. அந்த கிராம் கணக்கு நியூசிலாண்ட்லேயும் ஆஸ்திரேலியாவிலையும் பயங்கரமான ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மார்க்கெட்டில் உள்ள ஒரு பொருளாம். இல்லீகல் தான், லீகல் பிஸ்னஸ் கிடையாது, இல்லீகலாக ஒரு எப்படின்னா ஒன்றரை கோடியிலிருந்து ரெண்டு கோடி அளவுக்கு அந்த ஒரு ஒரு மில்லி மீட்டரில் கிராமான்னு தெரியல, அந்த ஒரு அளவு வந்து அவ்வளோ ரூபாய்க்கு ஆஸ்திரேலியாவிலையும் நியூசிலாண்ட்லேயும் விற்பனை ஆகுது அப்படின்றது நல்லா தெரிஞ்சிருக்கிறாப்புல Jabar Sadik அவர்கள். ரொம்ப அழகாக காயை நிவர்த்தி செஞ்சுருக்கிறாப்புல. பார்த்துக்கோங்க. அப்போது எதில் கடத்துறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்து மாவு இருக்குல்ல, குழந்தைகளுக்கு ஊட்டக்கூடிய சத்து மாவு இருக்குல்ல, அதில் தேங்காயை உலர் தேங்காயை ஆக்கி அதை டீஹைட்ரேட் பண்ணி அதில் வைத்து கடத்திருக்கிறாப்புல. இப்படி ஒரு மாஸ்டர் பிளான். இப்போ நம்ம சினிமாவில் தாங்க இந்த மாதிரி கதையெல்லாம் பார்த்துருப்போம். ஐம்பது கிலோ கொக்கைன் அதை வச்சு நான் ஒரு கவர்மெண்ட்டுக்கே நான் என்னால் க கடன் அடைக்க முடியும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஏன் சமீபத்தில் வெளியான விக்ரம், கமல் நடிப்பில் விக்ரம் அந்த படத்தில் வெளிவந்த அந்த காட்சிகள் கூட இப்படி நம்ம ரியல் லைஃப்பில் முக்கியமாக தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் இந்த அளவுக்கு இருந்திருக்கிறார் அப்படின்றத தமிழ்நாட்டுக்கோ ஆளும் கட்சிக்கோ ஒரு களங்கத்தை விளைவிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு செயல் நடந்திருக்கு அப்படின்னா இங்கே நம்ம இந்த விஷயத்தை எப்படி கடந்து போக முடியும்னு கூட சொல்ல முடியல. அந்த சூடப்பெற்றான், அதாவது மெத்தப்பெட்டான், அந்த ஒரு வே போதைப் பொருள் போதை எப்படி இருக்கோ அதுக்கு நிகராக அதை காம உணர்வையும் தூண்டக்கூடிய ஒரு போதைப் பொருள் அப்படின்ற மாதிரி சொல்லுது. குறிப்பாக இளைஞர்களை தேடி தேடி இந்த பொருளை விற்பனை ஆகுமா ஆஸ்திரேலியா நியூசிலாந்தில். இப்படி இந்த ஒரு ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே எப்படி ஒரு பூந்தாருன்றது இன்னொரு தகவலை வந்து கண்டறியப்படலை. ஏன்னா தலைமுறை இருக்கிறாரு, பிடித்ததுக்கு பிறகு தான் அது வந்து என்ன முழு விவரம்ன்றது தெரிய வரும். அது வரைக்கும் ஒரு மறைமா ஒரு மறைமுகமாகவே அவர் வந்து ஒரு தலைமுறை வாழ்க்கையில் எவ்வளோ நாள் அகப்படாமல் இருப்பார் அப்படின்றது நம்ம வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். பிடிச்சதுக்கு பிறகு தான் தெரியும். அது மட்டும் இல்லாமங்க அவர் வந்து ஒரு பட தயாரிப்பாளர் கூட. ஒரு மூன்று மூன்று படங்கள், மங்கை, மாயவலை, இறைவன் மிகப்பெரியவன். அதாவது அவருடைய பெயர் Jabar Sadik அவர் பண்ண எல்லாமே ஹராம். ஹராம்னா தப்பு பண்ணுறது. அவருடைய அதாவது இஸ்லாத்தினுடைய கொள்கையின் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஹராம். அவர் தம்பிகளும் ஹராம். இப்படி ஹராம் தெரிஞ்சு பண்ணவங்க ஏன் இந்த மாதிரி வேலைகளை ஒரு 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 ஜெனரேஷனையே காலி பண்ணக்கூடிய அளவிற்கு அவர்கள்ட்ட போதை வஸ்து இருந்ததாக சொல்லப்படுது. அப்போ பார்த்துக்கோங்க, பதினெட்டு வயசு பையன் அதுக்கு அடிக்ட் ஆகிறான் அப்படின்னா அவனால் அதுலேருந்து மீள்வதற்கு இன்னும் பிரபல பேச்சாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிறுமூளை பாதிக்கப்பட்டு இந்த தொட்டப்பெட்டான், இந்த மொத்தை பெட்டாயின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஒரு போதை வஸ்து எவ்வளோ போட்டாலும் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி போட்டாலும் மண்டைக்கு ஏறாதான். ஒரு நாக்கை நீட்டி பாம்பு நாக்கில் கொட்டி அப்போதான் அந்த விஷம் ஏறும் பொழுது தான் பாம்போட விஷத்தையே முறியடிக்கக்கூடிய அளவிற்கு அவர் உடம்பு முழுக்க இந்த ஒரு போதைப் பொருள் இருக்குமா. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இந்த போதை வேலை செய்யுது அப்படின்னு. ஒரு எப்படி இந்த பொது இந்த தொழிலுக்குள்ளே இவ்வளோ ஒரு இது, அதுவும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இந்த மாதிரி கண்ட்ரிகளுக்கு அதிகமாக சப்ளை பண்ணக்கூடிய நாடு இந்தியான்ற ஒரு பெயரை தலைவர் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்னும் ஏன் சஸ்பென்ஸாக இருக்குது அப்படின்னா, ஜாபர் சாதிக்கு கொடுத்தது யாரு அப்படின்ற ஒரு தேடுதல் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இதுக்கு திமுக பொறுப்பேற்குமா அப்படின்றத உங்ககிட்ட விட்டுறேன், நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா காசு இருக்கிற ஆட்களாக தேடி பதவி கொடுக்குறாங்க, காசு இருக்கிறவன் எப்படி காசு வருதுன்றதை அவங்க யாரும் கேட்க மாட்றாங்க அப்படின்ற கேள்வியும் இன்னைக்கு சில ஊடகத்தின் மத்தியில் எழுப்புச்சு, ஒரு ஒரு கேள்வியாக எழுப்பப்பட்டது. நான் ஏன் இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள். இன்றைக்கி ட்விட்டரில் ட்ரெண்டான ஒரு வார்த்தை என்னென்னா, ட்ரக் மாஃபியா கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 ஹேஷ்டேக் வந்து ரொம்ப பிரபலமாக ட்ர இதாகிடுச்சு. முக்கியமாக ஒரு இளைஞர்களுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த ஒரு போதைப் பொருள் கொக்கைன். இதுக்கு இதெல்லாம் தாண்டி அதிக அளவு போதையும் அதிக அளவு காம உணர்வையும் ஈக்குவலாக, அதாவது இரண்டு மூன்று நாட்கள் வரைக்கும் அந்த உணர்வு குறையாமல் இருப்பதற்கு இது அதிகமாக பயன்படுத்துவாங்களாம் வெளிநாடுகள் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. மேபி என்ன உண்மை எது பொய்ன்றதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். பேர்பட்ட ஒரு வேலையை செய்த இந்த Jabar Sadik என்ன பண்ண போகிறார்? அவருடைய அவர் கொண்ட மார்க்கத்திற்கும் உண்மையாக இல்லை, கொடுத்த பதவிற்கும் உண்மையாக இல்லை. பணம் பணம் பணம். அப்போது இரண்டாயிரம் கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்கிறார் அப்படின்னா அப்போது எப்படி இருந்திருப்பார்? இன்னும் அது என்னெல்லாம் தேங்காய்க்குள்ளே எப்படிங்க வச்சு கடத்த முடியும்? எனக்கு அதுதான் இன்னும் யோசனை. எப்படி தேங்காய்க்குள்ளே வச்சிருக்க முடியும்? எப்படி அதை கொண்டு போயிருப்பாங்க தேங்காய்க்குள்ளே வச்சு? இவ்வளோ செக்கிங் நடக்குது, இவ்வளோ பொருள் டெய்லியும் பேப்பரில் பல கோடி ரூபா மாட்டிஞ்சு, பல கோடி ரூபா தங்கம் மாட்டிஞ்சு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு வருஷமாக இதை ஏன் வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய என்ன ஏனைய அமைப்புகள் இதை ஏன் கண்டும் காணாமல் விட்டதுன்றதை நம்மளோட கேள்வி உங்ககிட்டே நான் விட்டுறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்டில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.